அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? எல்லாரையும் கண்டு பல நாட்களாகிவிட்டன. இடைவிடாத ஆராய்ச்சியும் வேலை பழுவும் காரணமாக காணொளிகள் நடுவிலே போட முடியவில்லை. Valavan செய்திகளுக்காக இனிமேல் இன்றைய தினத்திலிருந்து தொடர்ச்சியாக காணொளிகள் மலர் மருந்துகள் தொடர்பாக வந்து கொண்டிருக்கும். இப்போ மலர் மருந்துகளில் பார்த்திங்கன்னா, இப்போ நிறைய பேர் காணொளி போடுறாங்க. எல்லாரும் முக்கியமாக மலர் மருந்துகளை வைத்து கொள்ளாமல் அதை ஒட்டி ஆன்மீகம் அல்லது இன்னும் பிற பேராசைக்காலஜின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஆஸ்பெக்ட்ஸில் மலர் மருந்துகளை பற்றி போட்டுக்கிட்டு இருக்காங்க. கிருஷ்ணமூர்த்தி சாரே ஹோமியோபதியோட கம்பேர் பண்ணி தான் போடுறாரு. மலர் மருந்துகளை தனித்துவமாக யாரும் அதை மட்டுமே வச்சு பண்ண முடியும் அப்படின்னு தனியாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. பல விஷயங்களை சேர்த்து சேர்த்து தான் சொல்கிறாங்க. புத்தகங்களும் தமிழில் ரொம்ப ரேராக தான் இருக்குது. நம்மளோட காணொலிகள், பழைய காணொலிகளை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். இன்னுமே திரும்ப திரும்ப அதை பார்த்து தெளிவுபட்டிருக்குங்க. ஏன்னா குறிப்பாக பல விஷயங்களில் ரொம்ப சில இது திரும்ப திரும்ப கேள்விப்படுறாங்க. அதாவது முற்றிலும் ஆன்மீகமாக போய் மனுஷன் பியூரிஃபையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா அவருக்கு நோயே வரப்போகிறதில்ல. ஒரு சராசரி மனிதனை மேம்படுத்துவது தான் மலர் மருந்துகளோட குறிக்கோள். அதனால் நீங்கள் போய் ஆன்மீக மயத்தில் அதை இணைச்சி சொல்கிறது இன்னும் பல பேருக்கு எடுத்து செல்ல முடியாது. சில பேர் அந்த படிக்கட்டிலிருந்து மேல் படிக்கட்டுக்கு வரலாம். ஆனாலும் பலர் இன்னும் சாதாரண நிலையிலேயே இருக்கிறதுனால அவங்களோட துயரங்களை போக்குவதற்கு நம்ம மலர் மருந்துகளை பயன்படுத்துகிறோம். இதில் குறிப்பாக 2 கேள்விகளுக்கு இன்றைக்கி பதில் சொல்லிவிட்டு இன்னிலேருந்து தொடர்ச்சியாக காணொலிகளுக்குள்ளே போகலாம். முதல்ல மருந்தோட பேர் என்ன டாக்டர், என்ன மருந்து எனக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டால் சொல்லலாமா வேண்டாமா? இது பலருக்கு சந்தேகம். இல்லை சொன்னால் இது எனக்கு ஒத்து வருமா அப்படின்ற சந்தேகம். இந்த மருத்துவத்தை பரிந்துரை செய்கிறவர்கள் தங்களோட ஆழ்ந்த அறிவின் காரணமாக, அறிவு என்பது அனுபவத்தின் அடிப்படையிலும் படிப்பதன் அடிப்படையிலும் ஏற்படுவது. அந்த அனுபவ அறிவை கொண்டு அவங்க நீங்கள் சொல்கிற உங்களோட பிரச்சனைகளுக்கு அல்லது நோய்க்கு ஒரு தீர்வு சொல்கிறாங்க, ஒரு மலர் மருந்தை சொல்கிறாங்க. இது என்ன மருந்து, இல்லை எழுதி கொடுங்க நான் கடையில் வாங்கிக்கிறேன் அப்படின்னீங்கன்னா, முதல்ல நம்ம திரும்ப திரும்ப சொன்னது அதுதான். முதல்ல உங்களுக்கு அவர் ஒரு மருந்து பேரையே சொல்கிறாருன்னு வச்சுக்கிடுவோமே, உங்களோட குறுகிய அனுபவத்தின் அடிப்படையில் வந்து அந்த மருந்து நமக்கு வராதோ, இது என்ன இந்த மருந்தை போய் தேர்ந்தெடுத்திருக்காரு, இது நமக்கு சரியாக வராதே அப்படிங்கிற மாதிரியான உங்களோட அறிவின் தேடல ஆரம்பிச்சிடும். அப்புறம் அந்த மருந்தை எடுத்துக்கிட்டாலும் உங்கள் சந்தேகம் இடைப்பட்டு அந்த மருந்தோட பலனை குறுக்கிடும். அதனால் பொதுவாக மருத்துவர்கள்ட்ட என்ன மருந்து கொடுக்குறாங்கன்னு கேட்காம இருக்கிறது நல்லது. குணமடைஞ்சதுக்கு அப்புறம் வேணால் என்ன மருந்து எனக்கு கொடுத்தீங்க, நான் தொடர்ச்சியாக அதை எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டுக்கலாம். ஏன் சொல்லக்கூடாது மருந்தின் பெயரை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். அவங்க அவங்களோட அறிவின் நிலைக்குட்பட்டு அந்த மருந்தை ஆராய்ச்சி பண்ணுவாங்க. இவர் வந்து அவங்களோட ஒரு உயர்நிலையில் தான் இருப்பார். ஏன்னா ஒரு மருந்து கொடுக்குறாருங்கும் போது அவர்களோட அனுபவ அடிப்படையில், ஆழ்ந்த அறிவின் அடிப்படையில் தான் மருந்தை கொடுக்குறாரு. சில பேருக்கு ஏன்னு சொல்லலைன்னா கூட இன்ட்யூஷன் அடிப்படையில் இந்த மருந்து தான் இவருக்கு சரியாக வரும்னு சொல்லிடுவாங்க. அதனால் நீங்கள் உங்களோட அறிவின் ஆராய்ச்சியை பயன்படுத்தி இந்த மருந்து நமக்கு வருமா வராதான்ற சந்தேகத்தை கேட்டுக்கிட்டீங்கன்னா அது சரியாக வராது. அதனால் பொதுவாக உங்களிடம் மலர் மருந்து தருகிறவர்கிட்ட என்ன மருந்துன்னு கேட்காம இருக்கிறது நல்லது. கொடுக்குறவங்களும் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. சொல்லணும் அப்படின்னாலும் குணமடைந்ததுக்கு அப்புறம் சொன்னால் நல்லது. இது ஒன்று. இது ப்ரிலிமினரி ஸ்டேஜில். அதுக்கப்புறம் பல பேருக்கு இருக்கிற சந்தேகம், மலர் மருத்துவம் என்னோடய விதியை மாற்றுமா? இதுதான் சந்தேகமே. இதுக்கு நம்ம பல காணொலிகள் போட்டிருக்கோம். விதின்னு ஒரு விஷயமே கிடையாது. அப்படி இருந்தாலும் அது வந்து ரிஜிடான ஒன்று கிடையாது. அது வந்து நெக்லிஜிபிள். உங்களோட ஆக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி விதி மாறிக்கிட்டே வரும்ன்றதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். பல காணொலிகள் ஏற்கனவே இருக்குது, அதெல்லாம் பாருங்கள். இருந்தாலும் பல பேருக்கு சந்தேகம், ஓரளவு மருந்து எடுத்ததுமே நம்ம அப்படி இருந்தோமே நம்மளோட விதியை மாற்றிருமா அப்படின்னா ஒரு சின்ன இதோடு அதை முடிச்சுக்கிடலாம். என்னென்னா, மலர் மருந்துகள் உங்களோட விதியை மாற்றாது. அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. அதாவது என்ன நடக்கவிருக்கோ அதை மாற்றாது. ஏன்னா உங்களோட செயல்களின் அடிப்படையில் அது போனால் போய்கிட்டே இருக்கலாம். காரணகாரிய விதி அடிப்படையில் உங்களோட செயலுக்கு உகந்த பலன் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அதை மாற்றுமா அப்படின்னா ஏற்கனவே நடந்து முடிஞ்ச செயலோட விளைவை வந்து நம்ம மாற்ற முடியாது. அது எதை மாற்றும் அப்படின்னா, அந்த விளைவு ஏற்படும் போது நீங்கள், அதாவது விதியை மாற்றுமானா விதியை மாற்றாது, விதியை நீங்கள் பார்க்கிற பார்வையை மாற்றும். அதாவது ஐயோ கஷ்டப்படுறோமே அப்படின்னு இல்லாமல், சரி நம்ம செஞ்சதுக்கு வந்திருக்கு, அல்லது இதை ஏற்றுக்கிட்டு தான் நம்ம லைஃப்பை போகணும் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை உங்களுக்கு தரும். விதியை மாற்றுமா அப்படின்னா விதியை மாற்றாது. ஆனால் விதியை பற்றிய உங்களது பார்வையை மாற்றும், அல்லது நடக்கவிருக்கும் ஒரு செயலை அல்லது இருக்கும் சூழ்நிலையை பற்றிய உங்களது அறிவை, அதாவது வேறு கோணத்தில் அதை பார்க்க வைக்கும். இது நல்லதுக்கு தான்ப்பா நடந்திருக்கு அப்படி ஒரு உதாரணத்தை சொல்லி முடிச்சுக்கலாம். காணொலியில் பார்த்ததான் நானுமே, ஒரு பிரபலமான வேஷ்டி தயாரிக்கும் நிறுவனத்தின் தலைவர். அவர் வந்து சின்ன வயசில் ஒரு மில்லுக்கு வேலைக்கு போகிறாரு. அந்த மில்லில் அவரை வேலைக்கு எடுக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க.
அப்போ ரொம்ப அழுதுட்டு போயிட்டதா மனசங்கடப்பட்டு கஷ்டப்பட்டு வேணான்னு சொன்னவங்களை சத்தம் போட்டுட்டு போயிட்டார். ஆனால் இன்றைக்கி என்ன சொல்கிறாரு, அவர் மட்டும் அன்றைக்கி என்னை வேலைக்கு வேண்டான்னு சொல்லலைன்னா நான் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்க மாட்டேன். அவர் மட்டும் வேலைக்கு எடுத்திருந்தால் நான் அந்த வேலையிலேயே கொஞ்சம் உயர்ந்த நிலைக்கு வந்திருப்பேன். அவர் வேண்டான்னு சொன்னதுனால இன்றைக்கி என்னோடய சாம்ராஜ்யத்தின் மதிப்பு சுமார் 5000 கோடி ரூபா இருக்கும். அந்த மில்லில் வேலைக்கு போயிருந்தால் ஏதோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான லைஃப்பை தான் நான் கடைப்பிடிச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதனால் இதை போல விதியை மாற்றாது, ஆனால் விதியை பற்றி உங்களது பார்வையை, உங்களது அறிவின் கோணத்தை, நீங்கள் பார்க்கும் சூழ்நிலையை மாற்றி தரும். இதை இப்போதைக்கு வச்சுக்கலாம். வரும் காணொலியில் மீண்டும் சந்திப்போம். தொடர்ச்சியாக காணொலியில் வரலாம். வாழ்க வளமுடன்.